ஐயா உங்க பேரு?
ராமகிருஷ்ணன்.
ஐயா வந்து பாரம்பரியமாக விவசாயம் இருந்தாலும் வேடசந்தூர்ல ஹோட்டல் அந்த கொங்கு உலக உணவகத்தினுடைய அடையாளம்,
கொங்கு உணவகம். கொங்கு உணவகத்தினுடைய அடையாளம் வந்து பாரம்பரியமான உணவு. எது செஞ்சாலும் நம்பிக்கையாக நம்ம செஞ்சு கொடுப்பாங்கிற ஒரு மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை.
உடலுக்கு ஆரோக்கியமா.
ஆறு
எத்தனை வருடம் ஐயா அந்த கொங்கு?
23 வருடம் ஆயிடுச்சு.
ஏறக்குறைய ஒரு 20, ஒரு கால் பங்கு மேல நம்ம வந்து ஹோட்டல் தொழில்.
ஹோட்டல் பஸ் டிரைவர், நல்ல மணிங்கிற ஒரு பஸ் டிரைவராக இருந்தோம்.
அதுக்கு முன்னாடி ஐயா ஒரு டிரைவராக இருந்து இன்னைக்கு ஒரு தொழிலதிபராக மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், கொடுத்துட்ருக்கோம்.
உங்க உணவகத்துக்கு அந்த கொங்கு உணவகம்னு பேர் வச்சிருக்கீங்களா, அதுக்கு அடையாளம்?
கொங்குன்றது கொங்குன்னா விருந்தோம்பல்னு அர்த்தம்.
விவாஸ், இன்னை தமிழர்களுடைய அடையாளம் மறைக்கப்பட்டிருக்கின்ற காலகட்டத்துல உண்மையிலே கொங்கு மண்டலத்தினுடைய அடையாளம் பாரம்பரியம் அந்த கொங்கு மண்டலத்தில் என்னை கல ஆய்வு செய்வது உண்மையில் நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். இது இல்லாம நம்ம தோட்டத்துக்கு கொங்கு பசுமை வனம்னு பேர் வச்சிருந்தீங்க. இது மொத்தம் எத்தனை ஏக்கர் ஐயா?
ஒரு 7 ஏக்கர் சுமார்.
7 ஏக்கர். அந்த பேர் வைக்கிறது அது என்ன ஐயா காரணம்?
இந்த இடத்த பூரா பசுமையாக மாற்றணுங்கிற ஒரு எண்ணம்.
ஓ.